வணக்கம் மக்களே, பாருங்க மெக்சிகோ வெள்ளையில் ரெண்டு பூ வந்துருக்கு பார்த்துருங்க. பார்த்தீங்களா? இது அன்னைக்கு ஒரு நாள் நான் ஒரு மெக்சிகோ வெள்ளை கலரில் புது எங்கள் மாடியில் புது வர்ற ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா? அது அடர்ந்து விழுந்துட்டு பாருங்க. இன்னைக்கு ரெண்டு பூ விரிஞ்சிருக்கு. இன்னைக்கு செம்பருத்தியில் சந்தன கலர் செம்பருத்தியில் ஒரு பூ, டேபிள் ரோஸ் வெள்ளை கலரு, பர்பிள் கலரு. இங்கே பாருங்க மெக்சிகோமில் அந்த அதில் தின்ன பூ வந்து கலந்து விழுந்துட்டு அந்த அகல இதில் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை இது நீளத்தில் இன்னைக்கு பூக்கல்ல பார்த்துருங்க. பார்த்தீங்களா? தொட்டால் வாடி, தொட்டால் வாடியில் இன்னைக்கு நிறைய பூ பூத்துருக்கு. அலாவிருஷம், அலாவிருஷத்தில் முத்துக்களெல்லாம் தை வாரது குறுக்க போடணும். சங்கு புஷ்பம் நிறைய இலைச்சி நிற்கி. செம்பருத்தி மஞ்சள் கலர், இது ஒரு கல மாடல் செம்பருத்தி பார்த்துருங்க, அழகாக இருக்கும் பூ பாருங்க. மல்லிகை இதில் மஞ்சள் கலர் குழலு பூ, அந்த பூ. மல்லிகையிலையும் நிறைய பூக்கள். நேற்றை பூ பறிக்கலை. எல்லா பூ பூக்களும் விரிஞ்சு கீழே விழுந்து கிடக்கு. நேற்றைக்கு பறிக்காத பூ இவ்வளவு பூ கிடச்சிருக்கு. பால்சம் மலை லில்லி பாருங்க. தொட்டால் ரோஸ் கலரில் பன்னீர் பன்னீர் ரோஸு, சிவப்பு கலர் ரோஜா, வெள்ளை ரோஜா, தேங்காய்ப்பூ. ஒன்று ரெண்டு மூணு, எத்தனை கலரில் பற்றியலா? ம் இங்கே பாருங்க எத்தனை கலரில். இது ஒரு கலர் பால்சம், கோழி கொண்ட அழகி. இங்கே ஒன்று ரெண்டு மூணு கலர் கோழி கொண்ட அழகி. மஞ்சள் பூ, கேசவர்த்தினி, சினிகா மஞ்சள். இதுலேயே மஞ்சள் பூவில் நிறைய பூத்துருக்கு. வெண்டையில் பூ பூத்துருக்கு.
இது சுகருக்குள்ள பூ பாருங்க, ஒத்த அடுக்கு சங்கு புஷ்பம், நீலம், தெட்டிப்பூ, கோழி கொண்ட அழகி, மஞ்சள் பூ. இங்கேயும் கோழி கொண்ட அழகு. இன்றைக்கு வெள்ளை கலர் மெக்சிகோம் பூவோட மூணு கலர் பூ மாடியில் நிற்கி. இதோட இன்றைய பூக்கள் ஆரம்பம். வணக்கம்.